அனைவருக்கும் வணக்கம் மார்ச் மற்றும் ஏப்ரல் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடுத்த இரண்டு மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீடெயிலா பார்க்கலாம் வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பகல இருக்க பெல்ஸ் மிலே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும் பதினோராவது ராசி கும்பம் கும்ப ராசிக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த மார்ச் மாதத்துல பிளானடரி பொசிஷன் எப்படி இருக்கு கிரகங்குடைய சஞ்சாரம் நமக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிற

பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கும் அது நமக்கு ஒரு உன்னதமான அமைப்பு ஒரு உன்னதமான யோகம் செவ்வாய் வந்து நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பொறுத்தவரையும் பாதி சுபர் பாதி அசுபர் மூணு பத்துக்குரிய ஒரு கிரகம் அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ஒரு மாதிரி கொஞ்சம் மைனஸான விஷயங்களை பண்ணலாம் இருப்பினும் அது பெரிய அளவுல நமக்கு நெகட்டிவா பண்ணாது அப்படியே ஜாப் பிசினஸ் அப்படியே கெரியர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அதன் வகையில் அந்த பஞ்சம ஸ்தானத்துல இருக்கிற செவ்வாய் பகவான் நமக்கு பேவரா இருக்கிறதாவே நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது அஷ்டம ஸ்தானத்துல கேதுடைய சஞ்சாரம் அஷ்டம கேது குரு பார்வையில் இருக்கிற

பின்னணியை விட்டு பாதசனியா கன்வெர்ட் ஆகுறாரு ஜென்மஸ்தானத்தில இருந்து இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு அதுவும் இந்த மாதத்துல நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் ஜென்மசனி விலகுது அதுவே வந்து கும்பத்துக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் இதுதான் இந்த மார்ச் மாதத்துக்கான கிரக அமைப்பு இப்போ இந்த மார்ச் மாத ராசி பலன்களை ரொம்ப கிளியரா பார்க்கலாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பத்துக்கு நான் ஒரு மாற்றத்திற்கான ஒரு காலம்னே சொல்லுவேன் நிறைய சுபத்துவமான மாற்றங்கள் செய்யறதுக்கு ரொம்ப ஏதுவான ஒரு காலகட்டம் மிக முக்கியமான மாற்றங்கள்லாம் அந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா நிகழும் உங்களுடைய தொழில் உங்களுடைய உத்தியோகம் உங்களுடைய பொருள் பொருளாதார சூழ்நிலை ரொம்ப நாளா தடைப்பட்ட ஒரு விஷயம் ரொம்ப நாளா தடைப்பட்டு போன ஒரு சுப விஷயம் அதெல்லாம் இப்ப நடக்க ஆரம்பிக்கும் ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் அதுலயும் சுக்கரன் வந்து நமக்கு ஒரு சுப கிரகம் நாலு ஒன்பது நமக்கு யோகரே சுக்கரன் தான் இந்த யோக ஸ்தானாதிபதி வந்து பார்த்தோம்னா இரண்டாம் இடத்துல அமர்ந்து உச்சமாகிறது ஒரு உன்னதமான அமைப்பு எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரச சனி பிளஸ் வந்து இரண்டாம் இடத்துல ராகு அஷ்டமத்துல கேது இந்த அமைப்பு நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டாம் அதெல்லாம் மேக்சிமம் அது நமக்கு நெகட்டிவ் பண்ணாது இந்த மாதம் நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை கொடுத்து லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கான முயற்சிகளை செய்ய வைக்கும் அதுலயும் சுக்கரன் வந்து ஒரு சுபத்துவமான கிரகம் அது ரெண்டாம் இடத்துல உச்சமாகும் போது வீடு கட்ட ஆரம்பிப்பாங்க நிறைய பேர் வீடு கட்டுற எண்ணத்தையாச்சும் கொடுக்கும் வீடு இல்லாதவங்க வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுவாங்க வீடு வாங்குறதுக்கான யோகத்தை கொடுக்கும் ஆல்ரெடி நீங்க வீடு கட்டி ஏதாச்சும் தடைப்பட்டு போயிருக்குன்னா இந்த தடைப்பட்ட விஷயத்தை இப்ப பூர்த்தி பண்ணி கிரக பிரவேசம் பண்ணுவீங்க அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமா இருக்கு அடுத்து ஒரு சிலருக்கு வண்டி வாகன யோகம் ரொம்ப நாளா ஆசைப்பட்ட வண்டி வாகனத்தை வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அட்லீஸ்ட் செகண்ட் ஹேண்ட்லயாச்சும் ஒரு வண்டி வாகனம் வாங்குவீங்க ரொம்ப நாள அந்த வண்டி வாகனத்துல இருந்த பிரச்சனையை சரி செய்வீங்க அந்த பழுது நீக்கல் சார்ந்த வகையில சுப விரை செலவுகளை பண்ணி உங்களுக்கு சாதகமா மாத்திப்பீங்க அடுத்து வீட்டுல ஏதாச்சும் சுபத்துவமான மாற்றங்களை செய்யறது முயற்சி பண்ணுவீங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நிறைய வாங்கி வைப்பீங்க நிறைய ஆடை அணிகலன்கள் உங்களுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப நாளா எதெல்லாம் உங்களுக்கு வாங்கணும்னு ஆசைப்பட்டு வச்சிருந்தீங்களோ அந்த பொருட்கள் இப்ப வாங்குவீங்க சோ அதுக்கு ரொம்ப ஃபேவரான ஒரு காலகட்டம் அடுத்து வீட்டுல சுபத்துவமான பேச்சுவார்த்தைகள் நிறைய பேச ஆரம்பிப்பாங்க ஃபேமிலில இருந்த பிரச்சனை குழப்பம் இந்த மாதத்துல ஆல்மோஸ்ட் குறைய ஆரம்பிக்கும் மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பயிற்சி சனி என்றானாலும் சுக்கரனுடைய ஆதிக்கத்துக்குள்ள சனி பகவான் இருப்பாரு ஏன்னா சுக்கரன் தான் அந்த மாதத்துல உச்சமா இருப்பாரு அதுலயே வந்து பார்த்தோம்னா சுக்கரன் உச்சமாகி வக்ரம் ஒரு உச்ச கிரகம் வக்ரம் ஆகும் போது நீச்ச பலன் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ள வரும் அதே போல புதன் வந்து நீச்சமாகி வக்ரம் ஒரு நீச்ச கிரகம் வக்ரம் ஆகும் போது உச்ச பலன் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ள வரும் பொறுத்த வரைக்கும் நீச்ச பங்கம் அப்படிங்கிறது டிஃபால்ட்டா ஏற்படுது அதனால மேக்சிமம் பார்த்தோம்னா நிறைய சுபத்துவமான மாற்றம் நம்முடைய முயற்சிகளுக்கு ஒரு வெற்றி நல்ல செய்தி காதுக்கு கிடைக்கிறது ரொம்ப நாள எதிர்பார்த்த செய்திகள்லாம் காதுக்கு

மாதிரி அனுசரிச்சு செயல்படுறது முயற்சி பண்ணனும் இருப்பினும் இந்த மாதத்துல எதுவும் நெகட்டிவா போய் முடியாது அது வந்து கும்பத்துக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் நீண்ட நாள் கவலை பிரச்சனை எல்லாம் இந்த மாதத்துல டோட்டலா குறைய ஆரம்பிக்கும் அடுத்தது பொருளாதார வரவு மிக சிறப்பா இருக்கும் நிறைய பேர் பொருளாதாரம் சம்பாதிப்பாங்க தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம் கைக்கு வரும் அதே சமயத்துல எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுப விரைய செலவு இருக்குன்னு அர்த்தம் வரக்கூடிய பொருளாதாரம் ஏதோ ஒரு ரூபத்துல நல்ல விரைய செலவா கன்வெர்ட் ஆயிடும் மேக்சிமம் இப்ப செய்யற செலவு அசுப செலவா இருக்காது அதன் வகையில் கும்பத்துக்கு ஒரு பாசிட்டிவ் பாசிட்டிவான விஷயம் இது அடுத்து இந்த மாதத்துல பேச்சு வார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும் யாருக்கும் பொருளாதார ரீதியா வாக்கு கொடுக்க கூடாது அப்படி ஏதாச்சும் வாக்கு கொடுக்கிற சூழ்நிலை வருதுன்னா அந்த இடத்தை விட்டு நைசா நழுவுறதுக்கு முயற்சி பண்ணணும் இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா நிதானமா செயல்படுறது நல்லது அடுத்து தாயாருடைய முழுமையான ஒத்துழைப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும் மேலும் தாயாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்குன்னா அதெல்லாம் இப்ப நிவர்த்தி ஆகும் தாய் சம்பந்தமான விஷயங்கள் இருந்த வருத்தம் கவலை இதெல்லாம் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும் அதெல்லாம் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் அதே போல இந்த வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னா ஒரு வீட்டுல இருந்து வேற வீட்டுக்கு சிப்ட் ஆவீங்க இடமாற்றம் அடைகிறது ஊர் மாற்றம் அடைகிறது அது தொழில் நிமித்தமாகவோ பணி நிமித்தமாகவோ ஏதோ ஒரு ரூபத்துல வீட்டை இடமாற்றம் பண்ணுவீங்க அப்படின்னா வீட்டுல ஏதாச்சும் ஒரு சில பழுதுணைகள் சம்பந்தமான செலவுகளை பண்ணி வீட்டை புதுப்பிப்பீங்க அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான அமைப்பு இருக்கு அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு கல்வி ரீதியா இருந்த குழப்பம் வருத்தம்லாம் இப்ப டோட்டலா நிவர்த்தி ஆக ஆரம்பிக்கும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த மன உளைச்சல் குறையும் கல்வி ரீதியா ஒரு அபாரமான வளர்ச்சி அபாரமான மாற்றம் டோட்டலா இருந்த அந்த பிரஷர் மென்டல் பிரஷர்லாம் எல்லாம் குறையும் ஒரு ஃப்ரீனஸ் கிடைக்கும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி சம்பந்தமா சுபத்துவமான மாற்றம் கட்டாயமா உண்டு அதே சமயத்துல கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல சுப விரைய செலவுகளும் கட்டாயமா உண்டு ஏதோ ஒரு ரூபத்துல கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு சுப செலவுல பண்ணுவீங்க அது உங்களுக்காக இருக்கலாம் அல்லது உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம் ஏதோ ஒரு ரூபத்துல சுப விரைய செலவுகள் கட்டாயமா காத்துக்கிட்டு இருக்கு அடுத்தது திருமண முயற்சி திருமண வாழ்க்கை இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா சனியுடைய பார்வை ஏழாம் இடத்துல இன்னும் விலகல மேலும் வந்து ஏழுக்கூடிய ஒரு கிரகம் ஜென்மஸ்தானத்துல சனியோட இணைந்திருக்கு சூரிய பகவான் சூரியனுக்கும் சனிக்குமே முதல்ல ஆகாது ரெண்டும் பகை கிரகம் ஜென்மஸ்தானத்துல சேர்ந்திருக்கும் வாழ்க்கை துணையோட ஏதாச்சும் ஒரு மாதிரி கருத்து வேறுபாடு வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள ஏதாச்சும் வருத்தம் கவலை குழப்பம் ஏதாச்சும் இருக்கலாம் ஆல்ரெடியே வந்து ஜென்ம சனி சனியுடைய பார்வை ஏழாம் இடத்துல பார்ட்னரோட அந்த அளவுக்கு ஒரு நிறைவான மனநிலையம் கடந்த காலகட்டங்கள அனுபவிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு மாதிரி கருத்து போராட்டம் மன வருத்தம் உங்களால உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உங்க வாழ்க்கை துணையால உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மன வருத்தத்தை கொடுத்திருந்திருக்கும் கடந்த காலகட்டம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் சரி செய்ய செய்யறதுக்கான ஒரு அடித்தளத்தை போடும் இந்த ரொம்ப நாள் பிரச்சனைகளை இப்ப முடிவுக்கு வர மாதிரி ஒரு கண்ணோட்டத்தை காமிக்கும் அதை பொறுத்த வரைக்கும் நம்ம பாசிட்டிவாவே எடுத்துக்கலாம் இந்த நேரத்துல ஈகோலாம் எல்லாம் எதுவும் இருக்க வேண்டாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்க இறங்கி போறதுக்கு முயற்சி பண்ணுங்க விட்டு கொடுத்தா கெட்டு போவதில்லை எனவே விட்டு கொடுத்து செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணுங்க இருப்பினும் இந்த ஜென்ம சனி விலகிற வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு மாதிரி நீயா நானானு பாத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை கொடுக்கும் அதெல்லாம் வேண்டாம் தூக்கி குப்பையில போட்டுட்டு விட்டு கொடுத்து இறங்கி போறதுக்கு முயற்சி பண்ணுங்க இப்போ பிரச்சனையா இருக்கிறவங்க இந்த மைண்ட் செட்டை வளர்த்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க நிச்சயமா சுபத்துவமான மாற்றங்களை

மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேல நல்ல செய்திகள் வந்து சேரும் அடுத்தது குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் செவ்வாய் வந்து நமக்கு மூணு பத்துக்குரிய ஒரு கிரகம் அவர ஐந்தாம் இடத்துல இருக்கிறது தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களுக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்கும் ஆனா குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில தடை தாமதத்தை கொடுக்கும் தடை தாமதத்தோட ஒரு சில மருத்துவ செலவுகளோட குழந்தை பாகியத்துல ஒரு சிலருக்கு நல்ல செய்திகள் கிடைக்கலாம் இருவனும் செவ்வாய் அந்த ஐந்தாம் இடத்தை விட்டு விலகிற வரைக்கும் குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்களை ஒரு மாதிரி தடுமாற்றம் வருத்தம் ஏதாச்சும் இருக்கும் ஆனா அதெல்லாம் பெருசா

முடிஞ்ச அளவுக்கு கருத்து வேறுபாடு இல்லாம பிள்ளைகளை அரவணைச்சு செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணுங்க மேலும் இந்த மாதத்துல தொழில் உத்தியோகம் பொருளாதாரம் இந்த சூழ்நிலை எல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும் ரொம்ப நாளா உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு இப்ப உத்தியோக வாய்ப்பு கட்டாயமா கிடைக்கும் அதுக்கு ரொம்ப சாதகமான அமைப்பு ஏன்னா வந்து பத்துக்குரியவர் ஐந்தாம் இடத்துல மேலும் ரெண்டாம் இடத்துல சுக்கரன் உச்சம் இந்த அமைப்பு எல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா உத்தியோகமே இல்லை ரொம்ப நாளா வேலை இல்லாம இருக்கேன் ரொம்ப நாள் ட்ரை பண்றேன் ஒரு நல்ல செய்தி கிடைக்க மாட்டேதுன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டைமிங்ல உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும் ஜென்மசனி விலகிற காலகட்டம் பொருளாதார அபிவிருத்தியை வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும் ஆகவே பொருளாதாரம் வரணும்னா நம்ம அதுக்கு உழைக்கணும் அதுக்கான ஒரு வேலை அப்படின்னா ஒரு தொழில் நமக்கு அமையும் அந்த அடித்தளம் இந்த மாதத்துல கட்டாயமா ஏற்படும் நிறைய பேருக்கு உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும் ஆல்ரெடி நீங்க ஒரு உத்தியோகத்துல இருக்கீங்கன்னா அந்த உத்தியோகத்துல ஒரு நிரந்தர தன்மை அல்லது அந்த உத்தியோகத்துல சம்பள உயர்வு பதவி உயர்வு அதெல்லாம் நீங்க கட்டாயமா எதிர்பார்க்கலாம் மேலும் ஒரு சிலருக்கு உத்தியோக மாற்றம் ஏற்படும் ஒரு இடத்துல இருந்து வேற இடத்துக்கு சேஞ்ச் பண்ணி ஒரு உயர்வான இடத்தை அடைவீங்க எனவே ரொம்ப நாள் அந்த உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த கலக்கம் குழப்பம் வருத்தம் எல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆகும் ஒரு சுபத்துவமான மாற்றத்தை நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கலாம் அதே போல தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளா தொழில்ல நிறைய தொய்வு நிலை நிறைய பேருக்கு தொழில் அந்த அளவுக்கு பிரைட்டா இல்ல ஏதோ போகுது வெளில சொல்ல முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேருக்கு இருந்திருக்கும் இந்த மாதம் அந்த தொழில ஒரு நல்ல சேஞ்சஸ் கொடுக்கும் தொழில் சம்பந்தமான விஷயங்களை ஒரு அபாரமான வளர்ச்சியை கொடுக்கும் பொருளாதார வரவு மிகச்சிறப்பா இருக்கும் நல்ல ஒரு தன லாபத்தை கொடுக்கும் அதே சமயத்தில் இன்வெஸ்ட்மென்ட் சம்பந்தமான விஷயங்கள கவனமா இருக்கணும் தொழில் சம்பந்தமான விஷயங்கள் விஷயங்கள்ல வரக்கூடிய கஸ்டமர் கிட்ட கோவப்படாம நீங்க செயல்படுறது முயற்சி பண்ணணும் யாரையும் வெயிட் பண்ண வைக்காம அவங்களுடைய தேவைகளை அவங்களுடைய நீடை நீங்க டக்கு டக்கு நீங்க புல்பில் பண்றதுக்கு ட்ரை பண்ணணும் அதெல்லாம் நீங்க கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கணும் அடுத்தது மேஜரா பாத்தோம்னா நிறைய பேருக்கு தொழில இடமாற்றம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம் அது ரொம்ப பேருக்கு கிடையாது ஒரு சிலருக்கு ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு அடுத்தது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கும்பத்துக்கு கடந்த சில வருடமாய் பார்த்தோம்னா உடல் ஆரோக்கிய ரீதியா நிறைய தாக்கம் மன ரீதியாகவும் நிறைய தாக்கம் ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை உடல் ஆரோக்கியம் ஆரோக்கியம் சார்ந்த வகையில் நிறைய மருத்துவ செலவு இப்படிதான் நிறைய பேருக்கு எடுத்துட்டு போனிச்சு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை அஷ்டமத்தில் கேது வந்து அஷ்டம கேதுவா ரியாக்ட் ஆகல அதுலயும் செவ்வாய் பார்வை பிளஸ் வந்து புதன் சுக்கரனுடைய பார்வை ஆல்மோஸ்ட் அந்த எட்டாம் இடம் சுபத்துவம் அடையுது அதனால உடல் ஆரோக்கிய நீண்ட நாளா இருந்த பிரச்சனை எல்லாம் இப்ப நிவர்த்தி ஆகும் செவ்வாய் பார்வை மட்டும் அஷ்டமத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் இருக்கணும் இருப்பினா அது பெரிய அளவுல நெகட்டிவ் பண்ணாது குரு பார்வை சுக்கிரனுடைய பார்வை எல்லாம் அஷ்டமத்தில் இருக்கிறதுனால நீண்ட நாள் பிரச்சனை எல்லாம் நிவர்த்தி ஆகும் மருத்துவ செலவுகளோட உடல் ஆரோக்கிய ரீதியாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை கட்டாயமா நீங்க அனுபவிக்கலாம் ஸோ ஹெல்த் ஆல்மோஸ்ட் ஃபேவராக இருக்குது இந்த மாதத்தில் ஓவரால் அந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்ப ராசிக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான காலகட்டம் தான் நான் சொல்லுவேன் நிறைய சுபத்துவமான மாற்றம் எதிர்பார்த்த விஷயங்கள் அப்படியே கை கூடி வருது இந்த அமைப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு ஜென்ம சனி விலகுது மார்ச் இருபத்தி ஒன்பதோட இது வரைக்கும் இருந்த கஷ்டம் மன அழுத்தம் மென்டலி இருந்த தேவையில்லாத ப்ரெஷர்ஸ் அதெல்லாம் கண்டிப்பாக குறையும் மேஜரா இருந்த பிரச்சனைகள்லாம் குறையும் நிறைய புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான புதிய புதிய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அதை கரெக்டா நம்ம யூட்டிலைஸ் பண்ணி அடுத்த கடத்துக்கு போறது முயற்சி பண்ணனும் என்ன பொறுத்த வரைக்கும் கும்பத்துக்கு ஒரு சுபத்துவமான ஒரு மாதமா இந்த மார்ச் மாதம் இருக்கும் கடந்த காலகட்டங்களோட ஒப்பிடும் போது இந்த மாதம் எவ்வளவு பெட்டரா இருக்கு வாய்ப்புகளை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க வாழ்த்துக்கள் ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஏப்ரல் மாதத்துல பிளானடரி பொசிஷன் எப்படி இருக்கு நமக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் டீடைலா பார்க்கலாம் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் சுக்ரன் சனி ராகு புதன் இந்த ஐந்து கிரகத்துடைய சேர்க்கை இருக்கும் அழிய சுக்கிரன் வந்து பாத்தோனா உச்சமாகி வக்ரம் புதன் நீச்சமாகி வக்ரம் இந்த அமைப்புல இருக்கும் கரெக்டா ஏழாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகுறாரு நீச்சத்தன்மைக்கு மீண்டும் திரும்புகிறாரு அதே போல சுக்ரன் பனிரெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகுறாரு அவரும் உச்சத்தன்மைக்கு மீண்டும் திரும்புகிறாரு அதே போல சூரியனை பொறுத்த வரைக்கும் ஏழுக்குரியவர் அவர் போயிட்டு நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனியோட சேர்க்கை ராகுவோட சேர்க்கை புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை இதெல்லாம் பெற்று சஞ்சாரம் செய்யறாரு அடுத்தது குருவுடைய சஞ்சாரம் நம்முடைய ராசிக்கு நான்காம் படத்தில் குரு வந்து நமக்கு ரெண்டு பதினொன்னுக்குரிய ஒரு கிரகம் அவர் நான்காம் இடம் கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது தான் பொதுவாக இயற்கை சுபர் கேந்திரஸ்தானத்தில் இருக்கும்போது கேந்திராதிபதி தோஷம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார் இருப்பினும் இந்த ரெண்டு பதினொன்னுக்குரியவர் குரு அவர் நமக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறது நிறைய நல்ல முக்கிய மாற்றங்களுக்கு அடித்தளத்தை கொடுக்கும் அது மட்டும் குரு சுக்ரன் பரிவர்த்தனை அமைப்பு இந்த மாதத்திலையும் இருக்கு அதுவும் நமக்கு ஒரு உன்னதமான அமைப்பு அடுத்த செவ்வாய் நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இந்த மாதத்தில் கரெக்டா இரண்டாம் தேதி செவ்வாய் பயிற்சி செவ்வாய் வந்து நம்முடைய ராசிக்கு ஆறாம் ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்சம் ஆகிறாரு மூணு குடியவர் ஆறுல இருக்கிறது நல்லது திடீர் விபரீத ராஜயோக அமைப்பு அதே போல பத்து குடியவர் ஆறுக்கு போறது கொஞ்சம் குற்றம் ஆனா நீச்சம் ஆகுறதுனால அது பெருசா நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணாது அடுத்தது பார்த்தோம்னா கேது அஷ்டமத்துல குரு பார்வை சூரியன் சுக்கரன் சனி மேலும் புதன் இந்த கிரகங்களுடைய பார்வை எல்லாம் பார்த்தோம்னா அஷ்டமத்துல கரெக்டா பதிமூன்றாம் தேதி சூரிய பயிற்சி சூரியன் வந்து நம்முடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு டிரான்ஸ்ட் ஆகி உச்சமாகி நல்ல அமைப்புல அமர்றாரு சூரியன் மூணுல இருக்கிறது நல்லது ரொம்ப நல்ல அமைப்பு அமைப்புல போய் அமர்றாரு இதுதான் இந்த ஏப்ரல் மாதத்துக்கான கிரக அமைப்பு இப்போ இந்த ஏப்ரல் மாத ராசி பலன்களை ரொம்ப டீட்டெயிலா கிளியரா பார்க்கலாம் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதிமூன்று நாட்கள் சூரிய பயிற்சிக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் முன்ன பின்ன பலன்கள் இருக்கிற மாதிரி இருக்கும் கொஞ்சம் டவுன் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகும் ஒரு மாதிரி மகிழ்ச்சி ஒரு மாதிரி வருத்தம் ஒரு மாதிரி எனர்ஜியும் இருக்கும் ஒரு மாதிரி டவுன் இருக்கும் அப்படியே ஒரு மாதிரி கொஞ்சம் குழப்பலான தன்மையை கொடுக்கும் திடீர்னு பார்த்தா சுறுசுறுப்பா இருப்பீங்க திடீர்னு பார்த்தா ரொம்ப லேசியா ஃபீல் பண்ணுவீங்க இந்த அப்படி கலவையான தன்மையை இந்த கூட்டு கிரக கிரகமைப்பு கட்டாயமா கொடுக்கும் இரண்டாம் இடத்துல ஐந்து கிரகத்துடைய கூட்டணி இருக்கிறதுனால ஃபேமிலி சம்பந்தமான விஷயங்களை சுபத்துவமான மாற்றங்களை செய்யறது முயற்சி பண்ணுவீங்க அதன் ரீதியா ஒரு மாதிரி மன உளைச்சல் மென்டல் பிரஷர் ரொம்ப ஃபேமிலியை பத்தியே யோசிக்கிற ஒரு தன்மை எப்படி இந்த டாஸ்க்கை நம்ம முடிக்க போறோம் இதை எப்படி நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக போறோம் நம்முடைய ஃபேமிலி எப்படி நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது இப்படிங்கிற சிந்தனையே நமக்கு அதிகமா ஓடிட்டு இருக்கும் இதுதான் இரண்டாம் பாவம் ஆக்டிவேட் ஆகிறதுக்கான பலன் அலி சனி ரெண்டுக்கு வந்துட்டாரு பாத சனியா ஃபேமிலி சம்பந்தமான விஷயங்கள்ல கட்டாயமா மாற்ற சந்தோஷத்தை கொடுக்கும் நிறைய பேருக்கு வந்து ஃபேமிலியை வந்துட்டு ஒரு ஸ்டடி பண்ணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனோநிலையை கொடுக்கும் ஃபேமிலிக்காக உழைக்க வைக்கும் ஃபேமிலியை விட்டு பிரிக்கும் ஆல்ரெடி ஜென்ம சனியில் ஃபேமிலி கூட சேர முடியாம நிறைய பேர் ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு வெளியிடங்களில் தொழிலோ உத்தியோகமோ புரிஞ்சுட்டு இருக்கிறதுலாம் வாய்ப்புகள் அதிகம் நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம் கடந்த காலகட்டங்களில் அமைந்திருக்கும் ஜென்ம சனியில் நிறைய பேர் வெளிநாடு போயிருப்பாங்க ஃபேமிலி நிறைய பேர் மிஸ் பண்றவங்களும் இருக்காங்க அதே சமயத்தில் ஃபேமிலி கூட இருந்துக்கிட்டு நிறைய வாக்குவாதம் நிறைய பிரச்சனை ஒரு மாதிரி குழப்பம் பண்ணிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு போறதுக்கான அமைப்பை கொடுக்கும் ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு போகி ஃபேமிலியை க்ரோ பண்றதுக்காக உழைக்க வைக்கும் எனவே இப்ப நீங்க வந்து தொழில் ரீதியாகவும் உத்தியோகம் ரீதியாகவும் வெளியூர் ஊர் வெளி மாநிலம் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறதுன்னா கட்டாயமா அதை யூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு நிச்சயமா அது ஃபேவரான பலன்களை கொடுக்கும் அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும் கொடுத்தல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள கவனமா இருக்கணும் குறிப்பாக அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குள்ள இந்த கொடுத்தல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள் இல்லாம இருக்கிறது நல்லது ஏன்னா அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும்

சின்னதாச்சும் அந்த மாற்றத்தை நீங்க பண்ணுவீங்க சோ அதுக்கான அடித்தளத்தை இந்த சுக்கிரனுடைய உச்சம் நமக்கு கொடுத்துரும் அதே மாதிரி பொருளாதார வரவும் கணிசமா இருக்கும் நம்முடைய தேவை நம்முடைய கமிட்மெண்ட் நமக்கு ரொம்ப நாளா இருந்த அந்த ஆசை அதெல்லாம் பூர்த்தி பண்றதுக்கான ஒரு பாகியத்தை இந்த சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் நமக்கு கொடுத்துரும் அதே போல தந்தையாருடைய சப்போர்ட்டை கொடுத்துரும் தந்தையை விட்டு பிரித்து வைக்கும் அல்லது தந்தையோரோட ஒரு மாதிரி கருத்து போராட்டத்தை கொடுக்கும் ஆனா தந்தையால பெனிஃபிட்டையும் கொடுக்கும் தந்தையுடைய முழுமையான சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும் அந்த அமைப்பையும் கொடுக்கும் எனவே தனலாபம் மிகச்சிறப்பா இருக்கும் அதை நல்ல விஷயம் விஷயத்துக்கு யூஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க ஏன்னா வரக்கூடிய பொருளாதாரம் கையில கட்டாயமா தங்காது ஏதோ ஒரு ரூபத்துல விரைய செலவா கண்டிப்பா கன்வெர்ட் ஆயிடும் அதனால நல்ல விஷயங்களுக்கு செலவு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க இந்த நேரத்துல வீடு கட்டணும் நினைக்கிறீங்கன்னா தாராளமா அந்த பிளான நீங்க எக்ஸிக்யூட் பண்ணலாம் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் அதுக்கு சாதகமான அமைப்பு அதே சமயத்துல புதுசா வீடு கட்டணுங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு வரும் அப்படி வருதுங்கிற பட்சத்துல அவ்வளோ எளிமையா அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது அதை ஏதோ ஒரு ரூபத்துல தடைப்படுத்தும் பயமுறுத்தும் ஒரு மாதிரி நம்மளை இறங்க விடாம அதை பண்ணும் ஏன்னா ரெண்டுல சனி ராகு ராகு சனி சேர்க்கையே சரியில்லாத சேர்க்கை தான் எனவே துணிந்து இறங்குங்க கையில் இருக்கிற பணம் ஏதோ ஒரு ரூபத்தில் கரைஞ்சிரும் அதை சுப விரயமாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணலாம் அதுக்கு நல்லா இருக்கு வீடு கட்டணுங்கிற எண்ணம் வருதுன்னா ஸ்டார்ட் பண்ணுங்க அடுத்தது பார்த்தோன்னா அடுத்தது பார்த்தோன்னா வீடை இடமாற்றம் பண்றது அதாவது நீங்க வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு கொஞ்சம் அன் ஈஸியா இருக்குன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற இடத்துக்கு நீங்க போய் சேஞ்ச் ஆவீங்க அதுக்கான அமைப்பு இது கொடுக்கும் அடுத்த தனி கொடுத்தனம் போகணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கான ஃபார்மிங்கை இந்த மாதம் ஏற்படுத்தும் அதுக்கான அடித்தளத்தை இந்த மாதம் போடும் அடுத்தது மெயினா அந்த பேச்சு வார்த்தை சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கணும் யாருக்கும் வாக்கு வாக்கு கொடுக்க கூடாது போன மாதத்துல பார்த்த மாதிரி தான் பேச்சுல கட்டாயமா நிதானமா இருக்கணும் பேச்சு தான் நமக்கு ஒரு பெரிய வினையா போய் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு எனவே பேச்சுல மட்டும் நிதானத்தை கடைபிடித்து செயல்படுங்க நிச்சயமா பல விஷயம் உங்களுக்கு சுபத்துவமா அமையும் அடுத்தது குரு நாள்ல தாயார் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு மாதிரி மன வருத்தத்தை கொடுத்தாலும் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல ஒரு மாதிரி கொஞ்சம் நெகட்டிவான ஃபீல கொடுத்தாலும் தாயாருடைய முழுமையான சப்போர்ட் உங்களுக்கு கட்டாயமா உண்டு தாயாரால ஒரு அனுகூலம் தாயாரால ஒரு ஆதரவு தாயாரால ஒரு மன இதெல்லாம் கட்டாயமா உங்களுக்கு ஏற்படும் அதே சமயத்துல அவருடைய பேச்சு வார்த்தை அவருடைய உடல் ஆரோக்கியம் இதுல ஒரு மாதிரி கொஞ்சம் நெகட்டிவான இன்ஃபுளுஸ் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் வார்த்தையால உங்களை காயப்படுத்துற மாதிரி ஃபீல் ஆகும் ஆனா அவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு மறைமுகமா கட்டாயமா இருக்கும் அடுத்து இந்த வண்டி வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பு இந்த மாதத்திலயும் உண்டு போன மாதத்துல மிஸ் ஆயிருந்துச்சுன்னா இந்த மாதத்துல அதை எக்ஸிக்யூட் பண்ணலாம் வண்டி வாகனம் பழைய வண்டியை புதுப்பிக்கிறது வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல புதுப்பிக்கிறது வீடுல ஏதாச்சும் பழுதுபார்த்தல் சம்பந்தமான செலவு இருக்குன்னா அதை இப்போ செஞ்சு அதை சீர்படுத்துவீங்க ரொம்ப நாளா இருக்கிற விஷயத்த இப்ப ரீஸ்டார்ட் பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவீங்க சோ அதுக்குலாம் ரொம்ப சாதகமா இருக்கு ஆறாம் இடத்துல செவ்வாயோட சஞ்சாரம் செவ்வாய் வந்து பாத்தோம்னா மூன்று கூடியவர் ஆறுக்கு வருது திடீர் விபரீத ராஜயோகம் திடீர் பொருளாதார வரவை கொடுக்கும் திடீர் மகிழ்ச்சி கொடுக்கும் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் சோ அதுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு பத்துக்குரியவர் ஆறுக்கு போறது நீங்க தொழில் பாக்குற இடம் நீங்க உத்தியோகம் பாக்குற இடம் இந்த இடங்கள்ல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் சக ஊழியர்களோட இந்த பேச்சுவார்த்தைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமா கவனமா இருக்கணும் அதே மாதிரி இந்த மாதத்துல நிறைய தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றம் ஏற்படும் ஒரு விஷயம் கன்ஃபார்ம் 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 இல்லாம ஆல்ரெடி ஆல்ரெடி இருக்கிற ஒரு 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 விஷயத்தை விட்டுறாதீங்க அதுல அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் விஷயம் விஷயம் வரைக்கும் பழைய பழைய இறுக்கி அது தொழில் உத்தியோகம் வாட் எந்த விஷயமா இருந்தாலும் சரி ஆகுறதுக்கு முன்னாடி இருந்த தயவு செஞ்சு கேர்லெஸ்ஸா கவனமா இருந்துக்கோங்க நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை இருக்கும் அந்த கடன் பிரச்சனையை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இந்த மாதத்துல ஏற்படும் கடன் சார்ந்த வகையில இருந்த பிரஷர் குறைக்கிறதுக்கான ஒரு பிராப்தம் அமைப்பு அது இந்த மாதத்துல உண்டு மேலும் செவ்வாய் வந்து பார்த்தோன்னா ஆறாம் இடத்துக்கு போறதுனால கடன் தொல்லை இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் ஆனா அதை சரிப்படுத்துவீங்க அந்த தொல்லை வர மாதிரி வந்து சரியாயிடும் அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் அடுத்த அஷ்டமத்துல சனி ராகு சுக்கரன் சூரியன் புதன் இந்த கிரகனுடைய பார்வை எல்லாமே இருக்கு ஹெல்த் வந்து பார்த்தோன்னா சுக்கரனுடைய பார்வை எல்லாம் இருக்கிறதுனால குருவுடைய பார்வை எல்லாம் இருக்கிறதுனால ஓரளவுக்கு ஸ்டேபிளா இருக்கணும்னு நம்ம எடுத்துக்கலாம் இருப்பினும் தனி அக்கறை உடல் ஆரோக்கியத்துல தனி அக்கறை செலுத்துகிறது நல்லது ஏன்னா சனி பார்வை அஷ்டமத்துல இருக்கு அது அவ்வளவா சிறப்பா பார்க்கல அது அவ்வளவா சிறப்பா என்னால சொல்ல முடியாது சனி பார்வை வந்தாலே அது ஒரு மாதிரி குழப்பம்னு அர்த்தம் எனவே இந்த மாதத்துல இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி நம்ம மனசுல ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஹெல்த் நல்லாவே இருந்தாலும் ஏதோ ஒரு மாதிரியான உணர்வு ஏதோ நம்ம ஹெல்த் சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதுல கவனமா இருங்க எதை நினைச்சு பெருசா கவலைப்படாதீங்க ஏன்னா இப்ப வந்துட்டு ஒரு மாதிரி வருத்தத்தை கொடுத்து அதை ஹெல்த் இஷ்யூவா கன்வெர்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு எதை நினைச்சு ரொம்ப ஓவரா திங்க் பண்ணி ரொம்ப ஓவரா நீங்க வருத்தப்படாதீங்க சோ அதெல்லாம் நியூட்ரல்

பெரிய பாசிட்டிவான விஷயம் அடுத்தது பார்த்தோம்னாக்கா மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குரு சுக்கர பரிவர்த்தனை அமைப்பு அதுவே நல்ல அமைப்பு தான் சூரியனோட இணைந்த புதன் அடுத்த சூரியன் வந்து பார்த்தோம்னா மூன்றாம் இடத்துல போயிட்டு பதிமூன்றாம் தேதிக்கு மேல உச்சமாகிறாரு இது ஒரு நல்ல அமைப்பு எனவே மாணவ மாணவிகளுக்கு மிக மிக சாதகமான காலகட்டம் கடந்த காலகட்டங்களில் இருந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு ரொம்ப சாதகமான அமைப்பு படிப்புல இருந்த பிரச்சனை குழப்பம் எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் மூன்றாம் இடத்துல முயற்சி சூரியன் வராரு முயற்சி ஸ்தானத்துல சூரியனுடைய சஞ்சாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு அதையும் உச்சமாகிறாரு சூரியன் இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப நாளா இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை இப்ப கொண்டு வந்துருவீங்க அந்த அளவுக்கு மனோ தைரியம் என்ன ஆனாலும் பாத்துக்கலாம் அரியர் இருக்குன்னா அதை கிளியர் பண்றதுக்கான முயற்சியை இப்ப செய்வீங்க இதுல நான் கட்டாயமா ஜெயித்து காட்டுவேன் அப்படிங்கிற அந்த ஒரு மனோ தைரியம் இப்ப நல்லா ஊற்றெடுத்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும் எனவே மாணவ மாணவிகளுக்கு மிக மிக சாதகமான காலகட்டம் சேலஞ்சிங் எல்லாம் இப்ப அப்படியே எளிமையா கடந்து வந்துருவீங்க இந்த சேலஞ்சிங் எல்லாம் ஈஸியா நீங்க கம்ப்ளீட் பண்ணுவீங்க அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான அமைப்பு அடுத்தது வந்து வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதுக்கான வாய்ப்பும் இந்த மாதத்துல உண்டு ஏழு கூடியவர் மூன்றாம் இடத்துல குறுகிய கால பயணங்கள் எல்லாம் மேற்கொள்றதுக்கு சாதகமா இருக்கும் அட்லீஸ்ட் நிறைய பேர் வெளியூர்ல போய் படிக்கிறதுக்கான பிராப்தம் உண்டாகும் சொந்த ஊர்ல இருக்காம வெளியூர்ல போய் படிக்கிறதுக்கான பிராப்தம் உண்டாகும் அதுக்கான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு அடுத்தது இந்த மாதத்திலையும் பார்த்தோம்னா உத்தியோக அமைப்பு ரொம்ப சிறப்பா இருக்கு ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் வர்றதுனால ஒரு மாதிரி போட்டி தன்மை இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் இருப்பினும் குரு பார்வை ஜீவனத்துல இருக்கிறதுனால நிச்சயமா அது நமக்கு நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை பண்ணாது அதேமாதிரி தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல தொய்வு நிலையில போயிட்டு இருந்த தொழில் கூட இப்ப வளர்ச்சியை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும் நல்ல ஒரு தன லாபத்தை அறுவடை செய்யறதுக்கு ரொம்ப ஏற்ற ஒரு காலகட்டமா இருக்கும் வரக்கூடிய பொருளாதாரத்தை மேலும் மேலும் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்காதீங்க வரக்கூடிய பொருளாதாரத்தை புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி சேஃப்டி பண்றது முயற்சி பண்ணுங்க நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா உங்களுடைய ஜனகால ஜாதகத்துல தசா புக்தி உங்களுக்கு ஃபேவரா இருக்கா அப்படிங்கறத பார்த்துட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க மேற்கொள்றது நல்லது மற்றபடி கோச்சார ரீதியா பார்க்கும் வரக்கூடிய பொருளாதாரத்தை நல்ல விஷயங்களுக்கு மாற்றம் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும் உங்களுக்கு ரொம்ப நாளா எந்த விஷயம் தேவைப்படுதோ அதுல நீங்க மாற்றம் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும் அடுத்த திருமண முயற்சி திருமண வாழ்க்கை இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் திருமண பேச்சுவார்த்தைகள் ஃபேமிலியில நடக்கும் அது சம்பந்தமா ஏதோ ஒரு ரூபத்துல சுபத்துவமான செய்திகள்லாம் கிடைக்கும் சனி ராகுடைய சேர்க்கையில இருக்கிறதுனால ஒரு மாதிரி குழப்பத்தோட அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும் குழப்பத்தோட ஒரு நல்ல மாற்றம் நல்ல ஒரு சுபத்துவமான செய்திகள்லாம் காதுக்கு வந்து சேரும் ஏதோ ஆரம்பம் ஏதோ குழப்பமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் ஆனா எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும் எனவே திருமணம் ஆகாதவர்களுக்கு தடை தாமதத்தோட திருமண முயற்சியில நல்ல செய்தி கிடைக்கும் ஆல்ரெடி திருமணம் ஆனவங்களுக்கு வாழ்க்கை துணையோட கருத்து போராட்டம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் நிறைய பேர் கடந்த காலகட்டங்களிலே பார்த்தோம்னா வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அனுபவிச்சிட்டு இருக்காங்க உனக்கு அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்ல முடியல ரொம்ப சாதகமா இருக்குன்னு சொல்ல முடியல இருப்பினும் இந்த மாதம் ஜென்ம சனி விலகி இருக்கு இரண்டாம் இடத்துல உடைய சஞ்சாரம் இந்த அமைப்பு மேலும் சூரியன் ஏழாம் மதிப்புடைய சஞ்சாரம் இதெல்லாம் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் நமக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும் முதல் பதிமூன்று நாட்கள் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விஷயங்களை கவனமா இருக்கணும் அதிகமாக கருத்து போராட்டம் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் அதிகமாக வாழ்க்கை துணையோட ஏதோ ஒரு மாதிரி மனவருத்தம் வருத்தம் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும் ஆனா பதிமூன்றாம் தேதிக்கு மேல எல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆயிடும் ரொம்ப நாள் பிரச்சனை குழப்பம் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு வந்துடும் அந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே டோட்டலா குறைய ஆரம்பிக்கும் அதை நீங்க நல்லா உணரலாம் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் கவனமா இருக்கிறது நல்லது அதன் பிறகு எல்லாம் நமக்கு சாதகமா மாற ஆரம்பிக்கும் அடுத்தது குழந்தை பாகியம் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாகியம் இல்லாதவங்களுக்கு கட்டாயமா குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கிடைக்கும் சனியோட புதன் இணைந்து இருக்கிறதுனால ராகுவோட இணைந்து இருக்கிறதுனால அது ஒரு சிலருக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகளோட இருக்கிறது வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி இந்த பிரெகனன்சியா இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி செக்கப் ஏற்படுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகலாம் சோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் மற்றபடி குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கட்டாயமாக உண்டு ஏன்னா ஐந்தாம் மாதத்துல செவ்வாய் பயிற்சி நமக்கு இந்த மாதத்துல இருக்கிறதுனால அது நமக்கு சுபத்துவத்தை காட்டுது எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி உண்டு அடுத்த பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ ஒரு ரூபத்துல அதிகமா விரய செலவு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் ஏதோ ஒரு ரூபத்துல அது சுப விரயமாகவும் இருக்கலாம் அல்லது தேவையில்லாத அசுப விரயமாகவும் இருக்கலாம் ஏதோ ஒரு ரூபத்துல பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல விரைவு செலவுகள் இருக்கலாம் மோஸ்ட்லி சுக்கரனுடைய இணைந்து இருக்கிறதுனால அதிகபட்சம் தேவையில்லாத விரைய செலவுகளா இருக்காது அது ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு மன நிறைவு கொடுக்கக்கூடிய செலவுகளா இருக்கிறது வாய்ப்புகள் அதிகம் ஓவராலா இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சுபத்துவமான அமைப்பு இந்த மாதத்திலேயே நமக்கு உண்டு பேச்சு பேச்சுவார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல மட்டும் நம்ம கொஞ்சம் டிஃபால்டா கவனமா இருக்க பார்க்கறது நல்லது மற்றபடி நம்ம எடுக்கிற முயற்சிகளில் ஒரு அபாரமான வளர்ச்சியும் அபாரமான வெற்றியும் இந்த மாதமும் நமக்கு சாதகமாக கொடுக்கும் வாழ்த்துக்கள் இப்போ நீங்க இது பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான் இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்க கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளின் வலிமைக்கு ஏற்ப இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும் வெறும் கோச்சார பலன்களை மட்டும் பார்த்து உங்களுடைய முக்கியமான முடிவுகள் முக்கியமான மாற்றங்களை தயவு செஞ்சு செய்யாதீங்க சாதாரண விஷயங்களுக்கு சாதாரண மாற்றங்களுக்கு கோச்சார பலன்கள் போதுமானது அதே சமயத்தில் ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் முக்கியமான முடிவுகள் பண்புகள் ஏதாச்சும் நீங்க பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி வலிமை உங்களுக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கறத ஒரு வாடி செக் பண்ணிக்கோங்க ஏன்னா தசா புக்தி அந்தரம் உங்களுக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சாரம் எவ்வளவு நெகட்டிவா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல ஒரு நல்ல பலன்கள் நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும் அதே சமயத்துல கோச்சாரம் எவ்வளவு ஃபேவரா இருந்தாலும் தசா புக்தி அந்தரம் உங்களுக்கு அன்பேவரா இருந்துச்சுன்னா நீ இறங்குற விஷயங்கள்ல ஒரு மாதிரி மன வருத்தம் குழப்பம் தடுமாற்றம் இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும் எனவே கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய தற்காலிக மனநிலை இப்போதைக்கு உங்களுடைய மனம் எப்படி இருக்கு உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கு அப்படிங்கறத அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு மட்டும்தான் கோச்சாரம் ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கறத உங்களுடைய லக்னம் அதே சமயத்துல உங்களுடைய தசா புக்தி அதோடைய வலிமை அதுதான் வந்து தீர்மானிக்கும் எனவே கோச்சார ரீதியா நெகட்டிவான இன்ஃபுளுயன்ஸ் இருந்தாலும் தசா புக்தி அந்த உங்களுக்கு ஃபேவரா இருக்குன்னா எந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் கண்டிப்பா நீங்க செய்யலாம் அதே மாதிரி கோச்சாரமும் ஃபேவரா இருந்து தசா புக்தியும் ஃபேவரா இருக்குங்கிற பட்சத்துல மிக உன்னதமான காலகட்டம் எந்த விஷயத்துல இறங்கினாலும் அதுல வெற்றி கிடைக்கும் அதே மாதிரி கோச்சாரமும் நெகட்டிவா இருந்து தசா புக்தியும் நெகட்டிவா இருக்குனாக்கா ரொம்ப கவனமா செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமா இருக்கும் மன ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் நிறைய தடுமாற்றங்கள் ஏற்படும் எனவே உங்களுடைய தசா புக்தி அந்தரம் இதோடைய வலிமையை பார்க்கணும் அதோட கோச்சாரத்தை கம்பெயின் பண்ணி பார்க்கணும் இதுதான் சரியான ஒரு அமைப்பு அதை வைத்துதான் உங்களுக்கு நன்மை அதிகரிக்குமா தீமை அதிகரிக்குமா அல்லது நன்மை குறையுமா தீமை குறையுமா அப்படிங்கிறத நீங்க கரெக்டா பிடிக்க பண்ணணும் வெறுமனே கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எந்த ஒரு முக்கியமான மாற்றத்தையும் முக்கியமான முடிவுகளையும் எடுக்காதீங்க உடைய குடும்ப ஜோதிடர் அணுகி உடைய தசா புக்தியுடைய வலிமையை தெரிந்து கொள்ளுங்கள் இந்த தசா புக்தி அந்தரத்துடைய காலம் எவ்வளவு காலத்துக்கு இருக்கு அப்படிங்கறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தொகுந்தார் போல உங்களுடைய ஆக்சன்ஸை வச்சுக்கோங்க மேலும் நம்முடைய சேனல் அதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி பலன்கள் குரு பயிற்சி பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம் இந்த வீடியோக்கான லிங்க்லாம் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க கண்டிப்பா அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அதே போல ஒரு ஒரு ராசிக்கும் உள்ள பொது பலன்கள் ஒரு ஒரு லக்னத்தும் உள்ள பொது பலன்கள் இருபத்தி நட்சத்திரத்துக்கு உள்ள நட்சத்திர பொது பலன்கள் அதெல்லாம் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அந்த பதிவுகளுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு அதையும் உங்களுக்கு இருக்கும் போது செக் பண்ணி பாருங்க அந்த பதிவுகளை பார்க்கும் போது உங்களை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும் ஆகவே மறக்காம அந்த பதிவுகளையும் உங்களுக்கு டைம் இருக்கும் போது செக் பண்ணி பாருங்க அண்ட் பைனலி வெரி லிமிடெட் டைம் ஸோ பி கூல் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்த்தி அண்ட் என்ஜாய் வாழ்த்துக்கள்